What's up guys? அதான் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ட்ரக் சிமுலேட்டர் இந்தோனேஷியா தாங்க பார்க்க போகிறோம். சாரி, ட்ரக் சிமுலேட்டர் இந்தோனேஷியா இல்லை, ட்ரக் சிமுலேட்டர் தாங்க பார்க்குறோம். சரி சரி யூரோ ட்ரக் சிமுலேட்டர் தாங்க பார்க்க போகிறோம். லைக் பண்ணலாம், லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். நாங்கள் வீடியோ கொள்ள பண்ணலாம். ஓய், இப்போ கேமுக்குள்ள வந்தாச்சு. நம்ம லோடு அடிக்கலாங்க போகிறோம். இங்கே நம்ம எங்கே போகிறோம்னா கூமாம்பட்டி, கூமாம்பட்டிக்கு லோடு எடுக்க போகிறோம். ஸோ லோடு இறங்க போகிறோம் கூமாம்பட்டி. ஓகே, சவுதா ஓகே, கூமாம்பட்டி எவ்வளோ? டூ கூமாம்பட்டி, டூ கூமாம்பட்டி இரநூறு கிலோமீட்ரு, முந்நூறுரூவா தரோம். ஓகே, ஒன்றும் பிரச்சனை, முந்நூறுரூவா தரோம்ல, போட்டுட்டு போகலாம். ஷோர். அடுத்து மெக்காலா லேண்ட் என்னமோ ஒன்று கண்டெய்னரு கண்டினியூ. எங்க நம்ம மஸ்காலா லேண்டு இது அந்த இருக்கால மாபு வாங்க. மஸ்காலா லேண்டு, மஸ்காரா என்னமோ ஒன்று கேஸ், நமக்கு வாசி தெரியல. ஓகே, போகலாம். Hi, this is was going to the God Gaming. வண்டி சொருவல், வண்டி சொருவல் கைஸ். தம்பி தம்பி யார் நீ? நான் கூமா போ அதாவது கொஞ்சம் டெக்னிக்கல் ஃபால்ட் ஆகிடுச்சு கைஸ். ஓனோ கார்கோ இல்லை கைஸ், எத்தனை வரும்? ஒரு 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 நிமிஷம் வண்டி எடுத்து வந்துடுறேன். கண்ட்ரி ப்ரூட் கைஸ். நான் வண்டி எடுத்துட்டேன், கொக்கி வண்டி கூட்டி வண்டி எடுத்துட்டேன். அவன் தம்பி இல்லைப்பா இல்லைப்பா போயிட்டே இல்லை, கடுப்பு இருக்குது. இப்போ ஒழுங்கா போவோம்.
கைஸ் இந்த கேம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா. கூமாம்பட்டி லோடு எடுக்க போகிறோம், லோடு இறக்க போகிறோம். யாரும் லைக் பண்ண லைக் பண்ணுங்கள், சீக்கிரமாக சீக்கிரமாக லைக் பண்ணுங்க கைஸ். அந்த லைக்கு ஒரே ஒரு பட்டன் தான் கைஸ், அந்த பட்டனை தொட்டு விட்டு நான் போயிடுவேன். ப்ளீஸ் கைஸ், அந்த ஒரே ஒரு பட்டன் தானே கைஸ். அதுவும் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ரைட் சைட்லேயோ லெஃப்ட் சைட்லேயோ உங்களுக்கு வந்து இருக்கும் ஒரு சப்ஸ்கிரைப்னு போட்டு அதை மட்டும் கொஞ்சம் கைஸ் ப்ளீஸ் கைஸ். நம்மகிட்ட எதுவுமே இல்லை கைஸ், அது மட்டும் தான் இது. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மட்டும் போட்டு விடுங்க கைஸ், ப்ளீஸ் கைஸ். சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் ப்ளீஸ் பார்த்து பண்ணி விடுங்க. வேண்டாம் போக வேண்டாம், போக மாட்டேன் கைஸ். Nine. What happened this? கூமாம்பட்டி இவ்வளோ தூரம் இருக்கு கைஸ், பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் கூமாம்பட்டி. கூமாம்பட்டி போகிறதுக்குள்ள லைக் பண்ணி போட்டுடுங்க. போகிற டீ குடிச்சிட்டு வரோம். அது இங்கே நிற்கிறேன் கொஞ்ச நேரத்தில் இது வருதான், பெட்ரோல் பங்க் வருதான். அங்கே போய் நின்றுட்டு பங்க்கில் டீயை போட்டுட்டு கிளம்பிட வேண்டியதாக இருக்குன்னு சொல்லுது. நம்ம சேனலுக்கு வியூஸ் அவ்வளோ வருது கைஸ், பட் சப்ஸ்கிரைபர் தான் வர மாட்டேங்குது. ஸோ ப்ளீஸ் பார்த்து பண்ணி விடுங்க. இன்னும் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் கைஸ் போகிறதுக்கு, நூற்றி அறுபது கிலோமீட்டர் இது. ம் எப்போ போய் சேர? ஐயே, இந்த வண்டியோட ஸ்பீடாக போக முடியுது கைஸ், நூறுக்கு மேலே போக மாட்டேங்கிறான்.
கூமாம்பட்டி சீக்கிரமாக போயிடு கைஸ். போயிட்டு லோடை இறக்கிட்டு கூமாம்பட்டியில் அடுத்து வந்து கூகுள் இப்போ தான் சொன்னாங்க கைஸ், பங்க் இருக்குது போய் டீ குடிச்சோன்னு. ஆனால் ஒரு பங்கையும் காணும் கைஸ். ஏ யாரா நீ? அண்ட் ப்ரோட். டேய் அதை பார்க்க நம்ம சித்தப்பா மரத்துல நாமள பெரியப்பா தானே. நம்ம பெரியப்பா. ஆ பெரியப்பா
சொல்றா தம்பி.
நீ நம்ம முன்னாடி போயிட்டுருக்க
என்ன தம்பி?
இதான் நீ தான் அந்த ரெட் கலர் வண்டி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கோளாறாக ஆயிட்டுக்கிற.
ஆமாப்பா, உடைக்க முடியாது.
என் பின்னாடி தானே வந்துட்டு இருக்க. சரிப்பா நீ போ, நான் வந்து பங்கு நான் டீ குடிச்சிட்டு வரேன்.
ஓகேப்பா ஓகேப்பா.
சரி ஓகே கைஸ், நம்ம பெரியப்பா போயிட்டாரு. ஓகே நம்ம இங்கேருந்து வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டு டீயை போட்டு வந்துடுவோம். ஓய் டீயை குடிச்சாச்சு, டீயை குடிச்சாச்சு. வண்டி எடுக்கிறது வேலை. கைஸ் அப்படியே பெட்ரோல் போட்டு கிளம்பிடும். பெட்ரோல் போட்டாச்சு. இப்போ ஷு சுமூட்டாக போயிட்டுருக்கு வண்டி, சுமூட்டா. வா சுமூட்டாக போயிட்டுருக்கு வண்டி, ஒரு பிரச்சனை இல்லாமல். நம்ம சித்தப்பா போயிருப்பாரு, சரி பெரியப்பா போயிருப்பாரு. அவர் ஒன்றும் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போய் கைஸ், நம்ம வந்து பார்த்தா போக மாட்டேங்கிறாங்க. ஓகே கூமாப்பட்டிங்கிறது தான் போகணுமா சொல்லிட்டாங்க. கூமாப்பட்டி இங்கிட்டு தான் போகணும்.
இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுறதை தொட்டு விடுங்க. இந்த வளைவு ரொம்ப டேஞ்சரஸான வளைவு கைஸ். இங்கே தான் முதல் நாள் வந்து அடி வாங்கினேன். என்னோட ஃபஸ்ட்டு பார்ட் போய் பாருங்க கைஸ், ஃபஸ்ட்டு எபிசோட போயிட்டு இங்கே தான் உடச்சிட்டு போயிட்டாச்சு. இந்த கேம் எனக்கு ரொம்ப படுத்திருக்கேன். I like it this game இந்த G T God gaming. தள்ளிப்போ தள்ளிப்போட. ஐயோ ஏண்டா ஏண்டா இப்போ தானே ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, ஏண்டா நீங்கள் நல்ல வேளை எந்த ஒரு அந்த அந்த இதில் ஆக்சிடென்ட்டில் தரமான ஆக்சிடென்ட் நடக்கல. நல்ல வேளை கண்ணாடி தான் உடஞ்சி அந்த வருஷம் அந்த இதுக்கு நம்மளுக்கு கண்ணாடி உடையில மேல் கண்ணாடி மட்டும் உடஞ்சிருக்கு லைட்டாக. மேல் அதாவது மேல் கண்ணாடி இல்லை, மேல் லைட்டு மட்டும் லைட்டாக உடஞ்சிருக்கு. பார்க்கணும். லைட்டை போட்டுட்டு கீழே லைட்டை போட்டுட்டு கீழே லைட்டு போட்டாச்சு கைஸ். கைஸ் ஊருக்கிட்ட நம்ம வந்தாச்சு, கும்மம்பட்டீ வந்தாச்சு கைஸ். யாரா பிரேக் போட்டு நின்ட்டாங்க கைஸ். பைத்தியாரா இருந்தா போகிறாங்களே அந்த பைத்தியாரன் பிரேக் போட்டு நின்ட்டான். குதி நான் அப்படி பிரேக் போட்டு அப்படி நான் நின்ட்டேன். என்ன ஆச்சுன்னு கைஸ் சீக்கிரமாக போயிட்டு இருக்கிறோம் கைஸ். ஒரு டேன் எடுத்து போகிறோம். டேன் எடுத்து ஒரு டேன் எடுத்து போகிறோம். சூப்பர் டேன் இந்த ஜிடி காலமே இங்கே. Hi yes. Oh no, பதினாலு டேமேஜ். ஓ நோ. சரி ஓகே பண்ணி நீங்கள் கொடுத்துருவோம். ஓ இதோ நம்ம இந்த கேம் பிளே முடிக்கல. நாளைக்கு என்ன கேம் பிளே போடலான்னு நான் பார்ட் டூ பார்ட் த்ரீ வேணா கமெண்ட் பண்ணுங்கள். சாரி பார்ட் ஃபோர் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து போடுறேன். அது டார்கெட்டில் அதே டுவெண்ட்டி லைக் தான் கைஸ். ஆனால் யாரும் போட்டுக்க மாட்டேங்குது. நம்ம நம்ம போடுவோம், யாரும் போட மாட்டேங்குது, நம்ம போடுவோம்.
கைஸ், இதான் நம்ம இந்த கேம் பிளே முடிக்கலாம். நாளைக்கு இன்னொரு கேம் பிளே சந்திக்கிறேன். உங்கள் விடைபெறுகிறது G T God gaming.